ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். அக்டோபர் அஞ்சு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. ஜெயா,
ஒன் மினிட்ல வீடியோன்றது சொல்லுங்க.
Hi everybody.
Hello.
Hi. இதுக்கு சரி, கேமராக்காக. ஹாய் எவ்ரிபடி, தம்பிஸ் அண்ட் தங்கச்சிஸ். Oh, so much happy birthday, happy birthday, happy birthday, happy birthday. Yeah, thank you so much. Okay, ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம் that twelve o one October அஞ்சு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. There is a lot of love in this film. படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான். நீங்க you you go in, it's live, go into Vanitha Vijayakumar channel in YouTube, all the subscribers, all my thambis and thangachis, and send your wishes. You can you live.
வாழ்த்துக்கள் வனிதா, வாழ்த்துக்கள், பெருநாள் வாழ்த்துக்கள்.
ப்ரோமோ போய் பார்க்க.